சிலுவை சுமந்த உருவம், சிந்தின ரத்தம் புரண்டோடியே நதி போலவே பாய்கின்றதே. நம்பி இயேசு அண்டை வா, நம்பி இயேசு அண்டை வா.
யாத்ராகமம் 24ஆம் அதிகாரம் 18வது வசனம். மோசே மேகத்தின் நடுவிலே பிரவேசித்து மலையின் மேல் ஏறி இரவும் பகலும் 40 நாள் மலையில் இருந்தார். 32ஆம் அதிகாரம் 15வது வசனத்திலே பார்க்கிறோம், அவர் மலையிலிருந்து இறங்கினார். இப்படியாக 24ஆம் அதிகாரம் கடைசி பகுதியிலே ஆண்டவருடைய அழைப்பை பெற்று மலையின் மேல் ஏறின மோசே மீண்டும் இறங்கி வரும் பொழுது அவருடைய வாழ்வில் நடந்தவைகள் ஒரு சில காரியங்களை இந்த 25ஆம் அதிகாரத்திலிருந்து 32ஆம் அதிகாரம் வரைக்கும் நாம் பார்க்கலாம். 40 நாளுக்கு பின்பு மலையிலிருந்து இறங்கி வரும் பொழுது மோசேவுடைய கரங்களிலே கர்த்தரால் செய்யப்பட்டதும் அவைகளிலே பதித்த எழுத்துக்கள் தேவனால் எழுதப்பட்ட எழுத்துமாயிருந்த சாட்சி பலகைகள் இரண்டை கையில் எடுத்துக்கொண்டு அவர் இறங்கி வருகின்றார். 40 நாள் நிறைவிலே ஆண்டவருடைய கட்டளைகள் கிடைக்கின்றது. அது மாத்திரமல்ல, கர்த்தர் தருகின்ற ஆலோசனைகளோடும் அந்த ஆலோசனைகளிலே ஒரு தெளிவும் பெற்றவராகவும் இறங்கி வருகிறதை நாம் பார்க்க முடிகிறது. 25ஆம் அதிகாரத்தில் இருந்து 32ஆம் அதிகாரம் வரைக்கும் அவர் இறங்கி வருவதற்கு முன்பாக கர்த்தரால் அநேக விதமான ஆலோசனைகளை பெறுகின்றார். கேருபின்கள் சேராபின்கள் மூடியிருக்கின்ற உடன்படிக்கை பெட்டி எவ்வண்ணமாக இருக்க வேண்டும், பலிபீடம் எவ்வண்ணமாக அமைக்கப்பட வேண்டும், லேவியர்களுடைய உடைகள் எவ்வாறாக தயாரிக்க வேண்டும், பலிகள் எவ்வாறாக செலுத்தப்பட வேண்டும், தூப பீடங்கள் எவ்வாறாக அமைக்கப்பட வேண்டும் என்கிற ஆலோசனையை மாத்திரம் ஆண்டவர் கொடுத்தவராயல்ல, அவைகள் எப்படி எவைகளினாலே செய்யப்பட வேண்டும் என்கிற ஒரு தெளிவையும் ஆண்டவர் கொடுத்து நம்முடைய கரங்களினாலே எழுதப்பட்ட பலகையையும் கொடுத்து அனுப்புகின்றார். அதே போல இந்த 40 நாட்கள் அனுசரிக்கின்ற இந்த LENT கால நிறைவிலே ஆண்டவர் நமக்கும் தம்முடைய வாக்குத்தத்தங்களை அனுப்பி நம்மை திடப்படுத்துகின்றவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்விலே இருக்கின்ற அநேக விதமான குழப்பங்கள், கேள்விகள், சவால் நிறைந்த சூழல்கள் எல்லாவற்றிலும் ஒரு தெளிவை ஆண்டவர் உண்டு பண்ணி அப்படிப்பட்ட ஒரு சவால் நிறைந்த சூழல்களை எல்லாம் மேற்கொள்வதற்கு ஆலோசனைகளையும் வழிநடத்துதலையும் ஆண்டவர் தந்து உங்களை வழிநடத்த வல்லவராக இருக்கின்றார். மோசே 40 நாள் நிறைவிலே ஆண்டவருடைய கட்டளையை பெற்றார், ஆலோசனையை பெற்றார், ஒரு தெளிவை பெற்றார். உங்களுடைய வாழ்விலும் இந்த LENT கால 40 நாள் நிறைவிலே ஆண்டவருடைய வாக்கையும் ஆலோசனையும் தெளிவையும் பெற்றவர்களாய் நீங்கள் ஆண்டவருடைய மகிமையை உணர்ந்த தேவ ஜனமாக இருப்பீர்கள் என்பதிலே சந்தேகமில்லை. ஆண்டவர் தாமே இந்த திருவார்த்தையின் வழியாக உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.